மோடி ஆட்சி கவிழும் அபாயம், பாஜக முக்கிய புள்ளி கூறிய தகவலால் பரபரப்பு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் நேற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்றார். இதன் மூலம் அவர் முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை சமன் செய்தார். இந்த பதினெட்டாவது மத்திய அமைச்சரவையில் மொத்தம் எழுபத்தி ஓரு பேர் மோடியுடன் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்கள் அனைவரும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் தனித்தனியே செய்து வைத்தார். பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருநூத்தி நாற்பது சீட்டுகள் தான் கிடைத்தன. பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவை. அப்போதுதான் தனித்து ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கும் தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள் மட்டுமே கிடைத்தது. ஆகவே பாஜக கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட்டுகள் பெற்றதால் ஆட்சி அமைக்க உரிமை கோரியது. அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆட்சி அமைக்க வருமாறு என் டி ஏ கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார். அதன் அடிப்படையில் நேற்று மோடி உள்ளிட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதி பதவி பிரமாணமும் ஜனாதிபதி ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த நிலையில் பாஜக தலைமையிலான என் டி ஏ கூட்டணி அரசு அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் கவிழ்ந்துவிடும் என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி கூறியுள்ளார். இது குறித்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், பாஜக ஆட்சி அமைந்திருக்கவே கூடாது, எதிர்க்கட்சியாக கொஞ்ச காலம் அமர்ந்திருக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியை ஆட்சி அமைக்க விட்டிருக்க வேண்டும். அந்த ஆட்சி கொஞ்ச நாளில் கவிழ்ந்து இருக்கும். அதன் பின்பாக மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க உரிமை கோரி இருக்கலாம். நான் இதை விமர்சிக்கிறேன். ஆகவேதான் அவரது அமைச்சரவையில் ஜால்ரா போடுகின்றவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டுள்ளார். நான் மோடியின் தலைமையை ஏற்கவில்லை. அதற்கு சில காரணங்கள் உள்ளன. அதை இப்போது வெளிப்படையாக பேச முடியாது. நான் தான் முன்பிருந்தே பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்று சொல்லி வந்தேன். அதே போலதான் இப்போது இருநூத்தி நாற்பது தான் கிடைத்துள்ளது. எனது கணிப்புப்படி இந்த ஆட்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் கவிழ்ந்துவிடும். அதற்கு மேல் இந்த அரசு மேல் தாக்கு பிடிக்காது. பாஜகவை சில விசேஷ கொள்கைகளுக்காக உருவாக்கினோம். சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்த பிறகு எப்படி இந்துத்துவத்தை பற்றி பேச முடியும்? அதை பேச இவர்களுக்கு இப்போது தைரியம் இருக்குமா? ஆகவே பேச மாட்டார்கள். அப்படி பேசினால் இந்த இருவரும் கூட்டணியை விட்டு சென்று விடுவார்கள். காங்கிரஸ் அழைத்ததால் நிதிஷ் நாயுடும் போய் விடுவார்கள்.
தேர்தலுக்கு முன்பாக நாயுடு காங்கிரஸ் கூட்டணியில்தானே இருந்தார். அப்புறம் பல்டி அடித்து பாஜகவுக்கு வந்துவிட்டார். இப்படி ஒரு கொள்கை இல்லாமல் அரசியல் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார்.
இல்.
இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே பல முறை பாஜக முக்கிய புள்ளியான சுப்பிரமணியசாமி கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.